இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் பூராட நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, தஞ்சை மாவட்டத்தில் திருவையாறு அந்த சிவாலயத்திலேருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம்தான் கடுவேலி. அந்த கடுவேலியில் அமைஞ்சிருக்கக்கூடிய சிவாலயம் கடுவேலி சிவாலயம். அந்த கோவில் தான் பூராட நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவிலாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பற்றி ஏன் இந்த கோவில் பூராட நட்சத்திரக்காரர்கள் வணங்கணும், அதுக்குண்டான குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே இருக்கக்கூடிய சுவாமியோட பேர் ஆகாசபுரீஸ்வரர், அம்பாலோட பேர் மங்களாம்பிகை. அதாவது பூராட நட்சத்திர நாளில் பார்த்தீங்கன்னா வான்வெளியில் இருக்கக்கூடிய தேவர்களும் வாஸ்து பகவானும் இந்த கோயில் இருக்கக்கூடிய சுவாமியை ஆகாச வழியாக தரிசனம் பண்ணுறதாகவும் ஐதீகமாக சொல்லப்படுது. அதுவும் பூராட நட்சத்திர நாளில் இது நடக்குது. அதனால் பூராட நட்சத்திரக்காரர்கள் இந்த கோவிலில் தங்களோட நட்சத்திர நாளான அன்னைக்கு கோவிலில் போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் சுவாமிக்கு உகந்த சொல்லப்படக்கூடிய வாசனை திரவியம், அது புனுகு, ஜவ்வாது போன்ற பொருட்களால் சாமிக்கு அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கு சொந்த நட்சத்திர நாளில், அதாவது யார் போகிறாங்களோ அவங்களோட சொந்த நட்சத்திர நாளில் இங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கு சாம்பிராணி புகை போடுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. கடுவேலி, ஏன் இந்த கோவிலுக்கு கடுவேலின்னு பேர் வந்தது? அதாவது சித்தர் கடுவேலி சொல்லக்கூடிய ஒரு சித்தர் வந்து அவதார தலமாக இந்த கோவில் விளங்குது. அவர் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமியை வணங்கி வந்திருக்காரு. பின்பு அவர் அங்கே தவம் செய்து இங்கே இருக்கக்கூடிய சுவாமி காட்சி இங்கே பார்த்துருக்காரு. சுவாமி காட்சி கொடுத்துருக்காரு. சுவாமி காட்சி கொடுக்கக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா சித்தருக்கு காட்சி கொடுத்த அந்த நேரத்தில் நந்தியம்பெருமான் வந்து வெளிப்புறமாக இருக்கக்கூடிய, எப்பவுமே கோவிலில் சுவாமியோட சன்னதிக்கு எதிர்த்தாப்புல தான் நந்தி இருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய மண்டபத்துக்குள்ளேயே இருக்கும். ஆனால் இங்கே வெளியில் வந்திருக்கும் நந்தி மட்டும், உள்பிரகாரத்தில் இருக்காது. ஸோ சித்தருக்கு காட்சி கொடுக்கவே அந்த நந்தியம்பெருமான் வெளில வந்துட்டார். சுவாமி காட்சி கொடுக்குறாருன்ற ஒரு காரணத்துக்காக நந்தியப்பெருமான் வெளியில் வந்திருக்காரு. ஸோ இது வித்தியாசமான ஒரு அமைப்பு இந்த கோவிலில். அதாவது சுவாமி காட்சி கொடுத்தப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு சித்துக்கள் கிடைக்க ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட சித்தர் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பல ஞான உபதேசங்கள் செய்திருக்கார். தனக்கு தெரிந்த ஞானத்தை மற்றவர்களுக்கு உபதேசம் பண்ணியிருக்கார். அப்பேற்பட்ட சித்தர் கடுவெளி சித்தர் அவதாரம் பண்ண ஸ்தலம். அதனால் இந்த கோவிலுக்கு கடுவெளி கோவில்னே பேர், கடுவெளி சிவாலயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா நைவேத்தியம் பார்த்தீங்கன்னா கேசரியால் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த முக்கியமான குறிப்புக்கு போவோம். அதாவது இந்த கடுவெளி சித்தரை பற்றி பார்ப்போம். அதாவது இந்த கடுவெளி சித்தர் என்ன அவரோட பெருமைகளை பற்றி நம்ம பார்ப்போம். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இங்கே தான் இதுதான் அவருடைய அவதார தலமாக விளங்குது. அவர் பின்பு என்ன பண்ணுறாருன்னா, அதாவது திண்டிவனத்திலிருந்து பாண்டிச்சேரி போகக்கூடிய பாதையில் இரும்பை மாகாளம் சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு சிவாலயம் இருக்குது. அது 276 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் ஒரு ஸ்தலமாக வரும். அது மட்டும் இல்லாமல் தொண்டை நாட்டு சிவாலயத்தில் அது ஒன்று வரும். அந்த சிவாலயத்தில் சுவாமி அங்கே போய் தங்கியிருந்து ஒரு அரச மரத்தடியில் இருந்து தவம் பண்ணுறாரு. அந்த தவம் பண்ணும்போது அந்த ஊரில் மிகப்பெரிய பஞ்சம் வருது. மழை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள். அந்த நேரத்தில் அந்த ஊரை ஆண்ட ராஜா என்ன பண்ணுறாரு, அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு தேவதாசியை அனுப்பி சித்தரை தவத்தை கலைக்க முயற்சிக்கிறார். ஸோ அந்த தேவதாசியம் வந்து இந்த கடுவெளி சித்தர் தவத்தில் இருக்கும்போது அந்த தவத்தை கலைக்கிறாங்க. இது தவத்தை கலைச்சாங்கன்ற ஒரு குறிப்பு தான் இருக்குது. ஆனால் ஒரு சில செவி வழி செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தவத்தை எப்படி கலைச்சாங்கன்றதுக்கு ஒரு குறிப்பு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது அவர் என்ன பண்ணுவாராம், தவத்தில் இருக்கும்போது தன்னோட கண்களை மூடி இருப்பார். ஸோ அவருக்கு பசிக்கும் போது பார்த்தீங்கன்னா தன்னோட கை நீட்டு வரான், மரத்துல இருந்து பழுத்த இலைகள் வந்து அவர் கையில் வந்து விழுமா, அரச இலைகள் வந்து அந்த இலையை எடுத்து அப்படியே வாயில் போட்டுப்பார். ஸோ அதுதான் அவரோட உணவு. ஸோ இதுதான் இப்படி தான் சாப்பிடுவாராம் அவர். ஸோ இதை உணர்ந்த அந்த தேவதாசி என்ன பண்ணுறாங்கன்னா, உப்பு கலந்த ஒரு அப்பத்தை சுட்டு கையில் வச்சுருக்காங்க. சுவாமி எப்போ கை நீட்டுவாருன்ற பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த கடுவெளி சித்தர் கை நீட்டின உடனே அந்த இலை விழுற நேரத்தில் பார்த்து இந்த அம்மா அந்த அப்பத்தை தூக்கி அவர் கையில் வச்சிடுறாங்க. அதை எடுத்து அவர் உட்கொள்கிறாரு. உட்கொண்ட உடனே அது உப்பு கரிக்குது. உப்பு கரிச்ச உடனே தன்னோட தவத்துலேருந்து வெளில வர்றாரு. கண் விழிச்சு பார்க்குறாரு, இந்த பெண் இங்கே எதிர்த்தாப்புல நிற்கிறாங்க. ஸோ அவங்க வந்த நோக்கத்தை சொல்லிடுறாங்க. ஏன்னா சித்தர்களோட தவத்தை கலைக்கிறது பெரும் பாவம், அவங்க சௌகரியத்துக்குள்ளே என்ன காரணன்றதை சொல்லிடணும். அதுக்காக அந்த அம்மா முன் வந்து முன்னாடி சொல்லிடுறாங்க. ஸோ உடனே இது தெரிஞ்ச அரசன் வந்து சித்தர் வந்து கண் விழிச்சிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே வந்து இந்த சித்தரை வந்து பார்க்குறாரு. நடந்த விஷயங்கள் சொல்கிறாரு. அதாவது நீங்கள் தவத்துக்கு போனதுனால என்னமோ தெரியல, இந்த ஊர் பஞ்சத்தில் இருக்குன்ற அவரோட ஒரு தவறான நோக்கம் அவர் மைண்டில் ஓடி இருக்கு. இவர் தவத்துக்கு போனதுனால தான் நம்ம ஊரில் மழை வரல அப்படின்னு. ஸோ அவர் என்ன நினச்சாரோ அதை அப்படியே ஃப்ராங்காக அப்படியே சொல்லிடுறாரு அந்த சித்தர்கிட்ட. அந்த சித்தரும் உணர்ந்து என்ன பண்ணுறாரு, ஸோ மக்களை நம்ம இந்த மாதிரி நினைக்கிறாங்கன்ற ஒரு காரணத்துக்காக தன்னோட தவத்தை நிறுத்திட்டு அந்த கோவிலை சிவ வழிபாடும் சிவ சேவைகளும் அந்த கோவிலை செய்துட்டு வர்றார், சிவ பணிகளை செய்துட்டு வர்றார். ஸோ நாளடைவில் அந்த ஊரில் உடனே மழை நல்லா வருது, மக்கள் செழிப்பாயிடுறாங்க, அந்த கோவிலை திருவிழா எடுக்கிறாங்க. திருவிழா எடுக்கக்கூடிய அந்த சமயத்தில் சுவாமி வீதி உலா போகிறாரு. அப்போ போகிறப்போ எந்த தேவதாசி அவங்க வந்து அந்த நம்ம கடுவெளி சித்தரோட தவத்தை கலைச்சாங்களோ அவங்க அந்த சாமிக்கு முன்னாடி நடனம் ஆடிக்கிட்டே போகிறாங்க. நடனம் ஆடிக்கிட்டு போகக்கூடிய அந்த அப்போது அந்த பெண்ணோட கால் சிலம்பு வந்து கரண்டி கீழே விழுந்துருது. ஸோ இதை பார்த்துடுறாரு நம்ம கடுவெளி சித்தர். பார்த்த உடனே அந்த பெண்ணு நடனத்தை நிறுத்தினா சாமி வரத்து தடைப்பட்டுருன்ற ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணுறாரு, தானே முன் வந்து அந்த சிலம்பை எடுத்து அந்த பெண்ணோட காலில் மாட்டி விடுறாரு. இதை அந்த ஊர் மக்களும் அந்த அரசனும் பார்க்குறாங்க. பார்த்த உடனே சித்தர் மேலே ஒரு தவறான நோக்கம் வருது. பார்த்துட்டு சிரிச்சிடுறாங்க, இது மாதிரி செய்துட்டாரு அப்படின்னுட்டு. ஸோ ஒரு பெண் கிட்ட போய் இப்படி நடந்தால் உடனே தப்பான நோக்கம் வரும்ல, ஸோ அது மாதிரி தான் அவங்களும் அதை பார்த்துடுறாங்க. அவர் எப்பேற்பட்ட சித்த புருஷன்றது அவருக்கு யாருங்களுக்கும் தெரியல. ஸோ அது அப்புறமேட்டு இவரும் உணர்றாரு, சித்தரும் உணர்றாரு, நம்மளை பார்த்து இப்படி சிரிக்கிறாங்க, இவங்களுக்காக தானே நம்ம தவத்தை கலைச்சிட்டு இங்கே இருந்தோம் அப்படின்றதுக்காக அந்த இடத்துல ஒரு சித்தர் ஒரு பாடலை பாடுறாரு. ஸோ பாடல் பாடின உடனே அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த இரும்பை மகாலத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் 3 பாகமாக அந்த பானம் உடஞ்சிடுது. ஸோ இது ஒரு குறிப்பு. ஆனால் இன்னொரு குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, செவிவழி செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது நான் அந்த பெண்ணை தவறான நோக்கத்தில் பார்க்கல, ஒருவேளை நான் தவறான நோக்கத்தில் நான் பார்த்துருந்தா என்னோட தலை சிதறட்டும், அப்படி இல்லை நான் நல்ல நோக்கத்தோடு தான் பார்த்தேன், விழா இடையூறு வரக்கூடாது என்பது ஒரு காரணத்துக்காக தான் நான் பார்த்தேன் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சுவாமியோட சிலை சிதறட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதா செவி வழி செய்தி சொல்கிறாங்க. ஸோ இப்படியும் ஒரு தரப்பு சொல்லுது. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் போனீங்கன்னா இரும்பை மகாலத்தில் உள்ளே இருக்கக்கூடிய சிவலிங்கம் 3 பாகமாக உடஞ்சிருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய அந்த லிங்க பானம் பார்த்தீங்கன்னா 3 இதுவாக உடஞ்சிருக்கும். ஸோ அப்பேற்பட்ட சித்தர் தன்னோட பக்தனுக்காக எதுவாக இருந்தாலும் முன் வந்து செய்வார் சுவாமி. அதுதான் இந்த வரலாற்றில் நமக்கு தெரிய வருது. ஸோ நம்ம அந்த கடுவேலியிலேருந்து திருப்பி இரும்பை மாகாளத்துக்கு வந்துட்டோம். நம்ம திருப்பி கடுவேலிக்கு போவோம். என்னென்னா அவரோட பெருமைகளை சொல்கிறதுக்காக அந்த கோவிலேருந்து நடந்த சம்பவத்தை பற்றி சொன்னேன். ஸோ அப்பேற்பட்ட சித்தபுருஷன் அவதாரம் பண்ண தலமாக விளங்குது இந்த கோவில். பூராட நட்சத்திரக்காரர்கள் மறக்காமல் ஒரு முறையாவது உங்களோட நட்சத்திரம், அதாவது பூராட நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சுவாமி தரிசனம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொன்னதான், மற்ற நட்சத்திரக்காரர்களும் மறக்காமல் போய் ஒரு முறையாவது போய் தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு ஆகாசபுரீஸ்வரர் அருள் புரிவார். மங்களாம்பிகை மங்களமான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க. இது கோவிலுக்கு போகக்கூடிய கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, அதாவது திருவையாறு சிவாலயத்திலேருந்து திருச்சி போகக்கூடிய சாலை இருக்குது. அந்த சாலையில் பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டரில் தில்லைஸ்தானம் சொல்லக்கூடிய ஒரு கோவில் வருது. அதுதான் 276 ஸ்தலங்களில் ஒரு ஸ்தலமாக வரும் அந்த கோவிலும். அது சப்தஸ்தானங்களில் ஒரு சப்தஸ்தான கோவில்களில் அது ஒரு ஸ்தலமாக விளங்குது. அந்த கோவிலேருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் போனீங்கன்னா தான் இந்த கடுவெளி சொல்லக்கூடிய அந்த சிவாலயம் வருது. இந்த சிவாலயத்துக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொலைவில் ஆறு இருக்குது. அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் போனீங்கன்னா நந்தியம்பெருமானுக்கு திருமணம் நடந்த திருமழபாடி சிவாலயம் அங்கே தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த கோவில் வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த சிவாலயத்தை போய் தரிசனம் பண்ணுங்க. சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.